சென்னை நெற்குன்றத்தில் கிறிஸ்தவ சபை ஊழியர்களிடம் மத கலவரத்தை தூண்டும் விதமாக மிரட்டிய பாஜக நிர்வாகியை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த 30ஆம் தேதி நெற்குன்றம் தனியார் பள்ளி அருகே கிறிஸ்தவ சபை ஊழியர்கள் சென்ற வாகனத்தை மதுரவாயல் கிழக்கு மண்டல தலைவர் பிச்சாண்டி வழிமறித்து வாக்குவாதம் செய்தார். மேலும் கிறிஸ்தவ சபை ஊழியர்களிடம் மத கலவரத்தை தூண்டும் விதமாக பேசும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. தேவாலய ஊழியர் யோவான் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் மத கலவரத்தை தூண்டும் நோக்கில் பேசி கொலை மிரட்டல் விடுத்த பாஜக நிர்வாகி பிச்சாண்டி மீது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், ஆபாசமாக பேசுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளில் கோயம்பேடு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனையடுத்து வேலூர் அடுத்த ஆற்காட்டில் உள்ள வீட்டில் பதுங்கியிருந்த பிச்சாண்டியை போலீசார் கைது செய்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவரை வரும் 26ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டதை அடுத்து அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.